தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மீன ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மீன ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேன். ஆகஸ்ட் மாதத்துக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய 5 பிரச்சனைகள் தீர்வுக்கு வரப்போகுது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம். அது என்னமா பிரச்சனை எங்களுக்கு முடிய போகுது, இவ்வளவு நாட்களா என் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லையே, இனி இருக்கக்கூடிய நாளில் மட்டும் எனக்கு என்ன பெருசாக நல்லது நடந்துட போகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, கடவுள் நினைச்சார் அப்படின்னாக்க கடைசி நேரத்தில் கூட நம்மளை வெற்றி பெற வைக்க முடியுங்க. அந்த மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதத்துடைய அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்க வாழ்க்கைக்கு ஒரு அடித்தளமா இருக்க போகுதுங்கிறத சொல்லி இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. பொதுவா மீனராசிக்காரங்களுடைய குணம் என்ன அப்படின்னா, கஷ்டமோ நஷ்டமோ அது யாருக்கும் வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. உங்களை நிறைய பேர் வந்து அழுத்தக்காரங்கன்னு கூட சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு வந்து பார்த்தோம்னா நீங்க கஷ்டத்தை வெளிக்காட்டுறது இல்லை அப்படிங்கிறத தாண்டி நீங்க ரொம்பவே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேருடைய கண் திருஷ்டிக்கு ஆளாகி இருப்பீங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆளுக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் இருக்கணும் அப்படின்னு நீங்க படக்கூடிய கஷ்டத்தை பல பேர் வந்து பல விதமா பேசியும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு பெரிய வருத்தத்தையும் கொடுத்திருக்கும். இன்னும் சொல்ல போனாக்கா கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், கட்டிக்கிட்டவங்களா இருக்கட்டும், நிறைய பேருக்கு உங்களுடைய குணம் என்ன அப்படிங்கிறது புரியவே புரியாதுங்க. இதுதான் வந்துட்டு பெரியவங்க சொல்லுவாங்க, மீன் அழுகிறது யாருக்கும் தெரியும் அப்படின்னு. உங்களுடைய கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் வெளிக்காட்டுறதுனாலேயே நீங்க ரொம்பவே நல்லா இருக்கீங்க அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு விதத்துல உங்களுக்கு சாதகமா இருக்குன்னு நீங்க நினைச்சாலும் நிச்சயமா சொல்றேங்க, அது உங்களுக்கு பாதகமாக தான் இருக்கு. ஒருத்தவங்க உங்களை தாக்குறாங்க, உங்களுக்கு வலிக்குது, நீங்க சொன்னீங்க தான், அடிக்கிறதுக்காவது கொஞ்சம் தயங்குவாங்க. நீங்க வலிக்காத மாதிரி நடிக்கிறதுனாலேயே என்னவோ தெரியல, மற்றவங்க எல்லாரும் உங்களவே டார்கெட் பண்ணி கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரே வழி இதுதாங்க, எனக்கு வலிக்குது நீ தள்ளி நில்லு அப்படின்னு சொல்லுங்க. இது வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். கூட பிறந்தவங்க உங்களை வந்துட்டு நோகடிக்கலாம், பெத்தவங்க, கட்டிக்கிட்டவங்க, பெத்த பிள்ளைகள் வரைக்கும் நீங்கள் உங்கள் மனசை வெளிப்படுத்தாத வரைக்கும் இது நடந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இதுக்கு மட்டும் ஒரு மாற்றம் பிறக்கணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் தாங்க கொஞ்சம் மாறிக்கணும். இல்லை மேடம் நான் சொன்னால் மட்டும் எனக்கு பெருசாக நடந்துட போகுதா அப்படின்னா நடக்குதோ நடக்கலையோங்க, பட் உங்களுடைய மனசில் இருக்கிறத வெளிப்படுத்துங்கன்னு சொல்கிறேன். அதுக்குன்னு எல்லாத்தையும் வெளிப்படையாக இருக்கணும்னு நான் சொல்ல கிடையாதுங்க. உங்களுடைய கஷ்டங்களை கொஞ்சமாச்சும் வெளிக்காட்டுங்க முடிஞ்ச அளவுக்கு. அட நீங்கள் நல்லாவே இருங்களேன், அதை வெளிக்காட்டிக்காம கொஞ்சம் அப்படி இப்படின்னு இந்த கலியுகத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் குணத்தை மாற்றிக்கோங்க. நல்லவங்க கிட்ட நல்ல விதமாகவும் கெட்டவங்க கிட்ட உங்களுடைய குணநலன்களையும் உங்களுடைய பர்சனல் விஷயத்தையும் கொஞ்சம் காட்டிக்கிட்டு வாழ்ந்தீங்க அப்படின்னாக்கா மீன ராசிக்கு சாதகமான பலன்கள் உண்டு. அப்படிப்பட்ட குணநலம் கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளுடைய அமைப்பை பொறுத்தும் இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் அடையிறாங்களோ அவங்களுடைய மாற்றத்தை பொறுத்தும் பலன்கள் சொல்லலாங்க. நான் எப்படிங்க பலன் சொல்ல முடியும்? உங்களுடைய ஜாதகம் என் கையில் இல்லை, உங்களுடைய பேரோ ஊரோ உங்களுடைய பிறந்த டேட் ஆஃப் பர்த் எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, அதாவது மீன ராசியை பொறுத்த வரைக்கும் மீனத்துல பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி இந்த 3 நட்சத்திரங்களுடைய பொது பலன்களை நம்ம சொல்ல முடியுங்க. அந்த வகையில உங்க ராசியில கிரக நிலைகள்னு பார்த்தோம்னா தைரிய வீரியஸ்தானத்துல சுக்கிர பகவான், சுகஸ்தானத்துல புதன் பகவான், அவர் கூடவே குரு பகவான், அவர் கூடவே சுக்கிர பகவான், பஞ்சமஸ்தானத்துல சூரிய பகவான், ரண ருண ரோகஸ்தானத்துல கேது பகவான், சப்தமஸ்தானத்துல கலத்திரஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய், ஐன சைன போகஸ்தானத்துல சனி பகவான், அவர் கூடவே ராகு பகவான். இப்படி கிரக நிலைகள் இருக்குதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா 3/8/2025 அன்னைக்கு சுகஸ்தானத்துல இருந்து புதன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார். 17/8/2025 அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து சூரியன் ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார். 21/8/2025 அன்னைக்கு சுக்கிரன் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறார். 25/8/2025 அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறார். ஸோ கடைசி நேரத்துல கூட கிரகங்கள் வந்து மாற்றமாகறாங்க. அது உங்களுக்கு சாதகமாகவே இருக்குங்க. உங்களுக்கு பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நட்பினை கூட உயிரை விட மேலா நினைக்கக்கூடியவங்க மீனராசிக்காரங்க. எப்படிங்க நீ எனக்கு உயிர் அப்படின்னு வந்து காதல் கிட்ட தான் சொல்லுவாங்க. ஆனா இவங்க நட்பவே வந்துட்டு உயிராதான் பார்ப்பாங்க. இதனாலேயே பல நண்பர்கள் இவங்களை வந்து பதம் பார்த்திருப்பாங்க. தப்பா நினைக்காதீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனாலும் விட்டு கொடுத்து நிறைய இடங்கள்ல ஏமாந்து நின்று இருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா உங்களுடைய குணம் என்ன தெரியுங்களா? நான் முன்னுக்கு வரணும்னா யாரோட உதவியும் வேணாங்க, நானே படிப்படியா முன்னுக்கு வந்துக்கிறேன், விழுகிறனோ எழுகிறனோ அது என்னுடைய உழைப்பிலேயே இருக்கட்டும் நினைக்கக்கூடியவங்க. எப்பவுமே சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க. தைரியமா எந்த ஒரு செயலையுமே செஞ்சு முடிப்பீங்க. பெரிய வேலையை கூட, அதாவது மற்றவங்க தயங்கி நிற்கக்கூடிய வேலை கூட சர்வ சாதாரணமாக செஞ்சு முடிப்பீங்க. அதுக்குன்னு மற்றவங்க உதவி வேணான்னு தான் இருப்பீங்களே தவிர்த்து நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு செய்ய மாட்டேங்கிறது அர்த்தம் கிடையாது. தாராளமாக உதவி செய்வீங்க. இருந்தாலும் எப்படி வந்து மீன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும், பட் கைக்கு சிக்காது இல்லையா? அதே மாதிரி தாங்க நல்லவங்க கூடயும் இருப்பீங்க, கெட்டவங்க கூடயும் இருப்பீங்க. யார் கூட வந்துட்டு அட்டாச்மெண்ட் ஆகணும், யாரை விட்டு விலகி இருக்கணுங்கிறது உங்களுக்கு சர்வ சாதாரணமாக தெரியுங்க. இப்படி இருந்தும் ஏன் மீனராசி பல இடங்களில் வீழ்ச்சி ஆகுது அப்படின்னா உங்கள் கஷ்டத்தை வெளிக்காட்டாமல் இருக்கிறதுனால மட்டும்தான். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிதான் மேடம், நீங்கள் சொல்கிறது ஓகே தான், இன்னும் சிறப்பாக நான் வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னா என்ன பண்ணட்டும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம வீடியோ பதிவை பாருங்க. நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு பதில் கிடைக்கும்.
கடவுள்கிட்டையுமே கேட்டிருப்பீங்க, ஏன் கடவுளே எனக்கு ஏன் இந்த மாதிரியான வாழ்க்கை, நானும் பார்த்துட்டு இருக்கேன், யார்கிட்டையும் உதவின்னு போய் நிற்கிறது இல்லை, யாரோட உழைப்பையும் நான் வந்து திருடுறது இல்லை, எனக்கு வாய்ப்பு கொடு, நான் உழைச்சி முன்னேறிக்கிறேன்னு தான் சொல்கிறீங்க. அந்த வாய்ப்பு ஏன் இப்படி தட்டி பறிக்கிறேன்னு தான் நீங்கள் சண்டை போட்டுட்ருப்பீங்க கடவுள்கிட்ட. இப்படி தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு வாழ்க்கையை உருட்டி கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுதுன்னு சொல்கிறேன். தம்னையில் என்னவோ 5 பிரச்சனை தீரப்போகுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்க போகுது. வாக்கு வன்மையால எல்லாமே நன்மைகளாக கிடைக்க பெற போறீங்க. அனுகூலமான பலன்கள் மட்டுமே உங்களுக்கு வரப்போகுது. பண வரவு அப்படிங்கிறது மனசுக்கு திருப்தியை தரப்போகுது. புதிய நபருடைய அறிமுகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல விதங்கள்ல அனுகூலமான பலன்களை கொடுக்க போகுது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே சாதகமாக நடந்து முடிய போகுது. புதுசா வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமான அமைப்பிற்கு இருந்தாலும் வண்டி வாகனத்துல செல்லும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மீன ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில வியாபாரத்துல எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். நிதி நிலைமை அப்படிங்கிறது சீர்படுங்க. புதுசா ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க. அதன் காரணமா உங்களுடைய சிரமங்கள் குறையும். உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய மீன ராசிக்கு வேலை பளு குறைய போகுதுங்க. நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்க போகுது. குடும்பத்திலையுமே ஒற்றுமை உண்டாக போகுது. மேலும் சொல்லணும்னா குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இறுக்கமான நிலை, அந்த சூழல் மாறி மகிழ்ச்சிங்கிறது உண்டாக போகுதுங்க. மனம் விட்டு பேச போறீங்க. நீ இல்லைனா நான் இல்லை, நான் இல்லைனா நீ இல்லை அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு இருந்து வந்த மன வருத்தம் நீங்கி அவங்களோடையுமே சந்தோஷமா வெளியே சென்று வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லா காரியங்களையுமே அனுகூலமான பலன் உண்டுங்க. உங்க மனசை வாட்டிக்கிட்டு இருந்த அந்த கவலை அப்படிங்கிறது நீங்கி நிம்மதி உண்டாக போகுது. அடுத்ததான் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல்கள், காரிய தாமதம் இதெல்லாம் வந்துட்டு ஏற்படலாங்க. புதுசா நீங்க முயற்சிகள் செய்றீங்க அப்படின்னா அதை தள்ளி போடுவது நல்லது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்லதுங்க. மேலும் யார்கிட்டையாவது பேசுறீங்க அப்படின்னாக்கா உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீங்க. உங்களுடைய உணர்ச்சிக்கு மற்றவங்க மதிப்பு கொடுத்து நடந்துப்பாங்க. எல்லாவற்றிலும் நீங்க எதிர்பார்த்த நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாக போகுது. முக்கியமா பண விஷயத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி எதிர்பார்த்ததை விட அதிகமா பண வரத்து கூட போகுது. அடுத்து அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாட்களா உங்களுக்கு இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கும். எதையுமே செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சாமர்த்தியம் உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபம் ஏற்படுங்க. வெளியூருக்கு போறது, வெளிநாடு பயணம் மேற்கொள்வது இது எல்லாமே சாதகமா இருக்கும். முக்கியமா மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண முழு மூச்சோடு செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி உண்டுங்க. மேலும் எதிர்காலம் பற்றிய உங்களுடைய சிந்தனைகள் மேலோகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மீன ராசிக்கான பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்குறப்போ உங்களுக்கு கூடுதல் தெளிவாக கிடைக்குங்க. அந்த வகையில் புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த மாதம் அப்படிங்கிறது குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்குவதன் மூலம் செலவு உண்டாகுங்க. உங்களுடைய உடன்பிறப்புகளும் உங்களுக்கு உதவி செய்வாங்க.
உங்களுடைய உறவுக்காரங்களுடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பிள்ளைங்க கிட்ட கொஞ்சம் அனுசரணையா நடந்து கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. அடுத்ததான் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்தையுமே துணிச்சலோடு ஈடுபட்டு காரிய வெற்றி காண போறீங்க. பண வரத்து அப்படிங்கிறது திருப்தியை தரப்போகுது. வாக்குவாதத்தை தவிர்ப்பது மட்டும் உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. எதை செய்யறதா இருந்தாலும் சரிங்க, மிகவும் கவனமாக ஈடுபடுவது நல்லது. பிள்ளைகளை பத்தின கவலை அப்படிங்கிறது நீங்குங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாகும். அடுத்ததா ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது மனசுல அவ்வப்போது வீண் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. மற்றவங்களுக்காக உதவ போய் வீண் பிரச்சனைகள்ல மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எங்கும் கவனம், எதிலும் கவனம். முக்கியமா திடீர்னு கோபம் வருங்க. அந்த கோபம் அப்படிங்கிறது தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்திடும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தேவையற்ற வீண் செலவுகளுக்கு ஆளாகிறதுக்கும் நேரிடுங்க. செலவையுமே சிக்கனமா செலவு பண்ணுங்க. ஆன்மீக எண்ணங்கள் ஏற்படும். தொழில வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இருந்து வந்த இழுபறியான நிலை மாறுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பணிச்சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுங்க. வீண் அலைச்சல்கள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு தாங்க. ஆக மொத்தத்துல பல விதங்கள்ல நன்மைகளையும் ஒரு சில இடங்கள்ல நீங்க கவனமா இருக்கணுங்கிறத மட்டும் சொல்லுதுங்க. இதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா சிவபெருமானை அணு தினமும் வணங்கி வர எல்லா காரியங்களும் நல்லபடியா நடக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். அடுத்ததா அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னாக்கா ஞாயிறு, புதன், வியாழன் வந்து மீன ராசிக்காரர்களுக்கு உகந்த நாளுங்க. உங்களுக்கு மேலும் சொல்லணும்னா அதிர்ஷ்ட தினம் அப்படின்னா ஆகஸ்ட் உடைய இறுதி நாட்களான 31ஆம் தேதிங்க. அந்த நாளை நீங்க சுப நிகழ்ச்சிகள் செய்ய பயன்படுத்திக்கோங்க. மேலும் நீங்க தவிர்க்க வேண்டிய நாள் அப்படின்னு பார்த்தோம்னா சனிக்கிழமையை தவிர்த்துருங்க. நீங்க அணிய வேண்டிய அதிர்ஷ்ட கல்னு பார்த்தோம்னா புஷ்பராகம் அணிய அதிர்ஷ்டம் உண்டாகுங்க. அதிர்ஷ்டமான நிறங்கள்னு பார்த்தோம்னா மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. தவிர்க்க வேண்டிய நிறங்கள்னு பார்த்தோம்னா பச்சை மற்றும் நீல நிறத்தை தவிர்த்துருங்க. உங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது தொடர்ந்து நீங்க செய்யணும்னா ஒவ்வொரு வியாழக்கிழமைகளும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வதன் காரணமா உங்களுடைய கஷ்டங்கள் நிச்சயமா நிலைக்காதுங்க. தடைகள் தாமதங்கள் விலகும். எடுக்கக்கூடிய காரியங்களை நீங்க எடுத்த மாதிரியே சீக்கிரமா செஞ்சு முடிச்சு வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்பை இந்த குரு தட்சிணாமூர்த்தி ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா வழிகாட்டியா ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா நமக்கு வெற்றி பெறுவது ஈஸி தானே. அதே மாதிரி தான் குரு தட்சிணாமூர்த்தியோட வழிபாடு மீனராசிக்கு வெற்றியை பெற்று தருங்க. இன்னும் சிறப்பா இருக்க அணு தினமும் குரு தட்சிணாமூர்த்தியுடைய படத்தை உங்களுடைய போன்லயோ இல்ல வீட்லயோ வச்சுட்டு தினமும் காலையில நீங்க வெளியே கிளம்புறதுக்கு முன்னாடி அவருடைய முகத்தை பார்த்துட்டு ஓம் ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி போற்றி அப்படின்னு அவருடைய நாமத்தை 3 முறை அல்லது 9 முறை இல்லை 27 முறை சொல்லிட்டு வெளியே கிளம்புங்க. நீங்க நினைச்சு போகக்கூடிய காரியங்கள் நீங்க நினைச்ச மாதிரி ஈடேறி வரும். அவ்வளவுதாங்க. இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் சிறப்பான நாளாக மீனத்துக்கு அமையணும்னு சொல்லிட்டு நானும் குரு தட்சிணாமூர்த்தி கிட்ட மனசார வேண்டிக்கிறேங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். வாழ்க வளமோடு. நன்றி, வணக்கம்.